2026 ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றமும் புதிய வாய்ப்புகளும் நிறைந்த முக்கியமான ஆண்டு. குரு, சனி, ராகு, கேது நகர்வுகள் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். புதிய திசை, புதிய முயற்சி, புதிய வளர்ச்சிகள் அதிகம். ஆண்டின் இறுதிக்குள் ஒரு பெரிய முன்னேற்றம் தெரியும். வேலைப்பளு அதிகரிக்கும், ஆனால் அதே சமயம் சாதனைகளும் பெருகும். மாற்று வேலையோ பதவி உயர்வோ கிடைக்கும் வாய்ப்பு ஆகஸ்ட், நவம்பர் இடையே அதிகம். தனித்தொழிலில் இருந்தால் புதிய திட்டங்கள் தொடங்க நல்ல காலம். வருமானம் நிலையாக இருக்கும். அத்துடன் எதிர்பாராத செலவுகள் வரும். ஏப்ரல், ஜூன் கவனமாக இருங்கள். காதல் திருமணம். காதல் வாழ்க்கையில் புரிதல் அதிகரிக்கும். திருமண யோசனைகள் பேசப்படும். சில தவறான புரிதல்கள் ஜூன், ஜூலை வரலாம். பொறுமை அவசியம். மாணவர்கள் ஆண்டின் இரண்டாம் பாதியில் சிறந்த முன்னேற்றம் காண்பார்கள். வெளிநாட்டு மாணவர்களுக்கு சாதகமான வருஷம். அதிர்ஷ்ட மாதங்கள் மார்ச், ஆகஸ்ட், நவம்பர், டிசம்பர். கவனிக்க வேண்டிய மாதங்கள் ஏப்ரல், ஜூன், செப்டம்பர்.
மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிட தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்திக்கோங்க.